வணக்கம் நண்பா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா வந்து இமயமலை வந்து செல்வார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இமயமலையில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த குகையில் வந்து தியானம் செய்துவிட்டு மனம் நிம்மதியாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டென் டேஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஐவி டூர் மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இமயமலை சென்று வருவார் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் இமயமலை சென்றிருக்காரு. இமயமலை பார்த்தீங்கன்னா வந்து அந்த மலை ஏறக்கூடிய அந்த பகுதியில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தானாகவே முன் வந்து மலை ஏறக்கூடிய அந்த ஒரு காட்சியை பார்க்கும்போது உண்மையிலே வந்து அற்புதமாக இருக்கிறது. எழுபத்தி ஐந்து வயது ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ பெரிய மலையில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னந்தனியாக பார்த்தீங்கன்னா வந்து மேலே ஏறாரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலே ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு செய்தியாக கருதப்படுதுன்னே சொல்லி ஆகணும். ஹேண்ட் பார்த்தீங்கன்னா வந்து அந்த குகையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தியானம் செய்யக்கூடிய அந்த ஒரு காட்சி வந்து உண்மையில் புல்லரிக்கிறது. மனம் நிம்மதி, சாந்தம், அமைதி, அதற்காக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் இமயமலை பயணம் மேற்கொள்வார் அப்படின்னு தெரியும். அதாவது உண்மையில் பார்த்தீங்கன்னா வந்து தியானம் செய்தால் டிப்ரெஷன்ஸ், அந்த சேட், இன்பம், துன்பம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா வந்து துறந்து போகும் அப்படிங்கிறது ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருட வருடங்களாக பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பல வருடங்களாக செஞ்சு வருகிறார். ஓகேங்களா? அதாவது இந்த மன நிம்மதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட மெச்சூரிட்டிக்கு அப்புறம் வந்து கோபம், டிப்ரெஷன்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து கண்ட்ரோல் பண்ணுறக்காக பார்த்தீங்கன்னா வந்து தியானம் செய்வாங்க. அதை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வழிமுறை பண்ணி நடைபெற்றுட்டு வர்றாரு. இந்த காட்சிக்கான வீடியோக்கள் அண்ட் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வேறு அளவாக எல்லாத்துக்குமே சொல்லியாகணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் வந்து செம க்யூட்னஸோட இருக்காருன்னே சொல்லியாகணும். அவருடைய கரிஸ்மா அண்ட் பார்த்தீங்கன்னா தியானம் நல்லபடியாக முடிந்துவிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் விரைவில் வீடு திரும்புவார். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிலர் டூ திரைப்படத்திலும் நடிக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஜெயிலர் டூ திரைப்படம் டிசம்பர் வரை அல்லது ஜனவரி வரை இருக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபது வருடம் ஆகஸ்ட் மாதம் திரைக்கு வர இருக்கிறது. ஓகே நண்பா, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய தியானம் அண்ட் இமயமலை பயணம் பற்றி கமெண்ட்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.